போடு amitsha போட்ட பலே திட்டம்! AI தொழில்நுட்பத்துடன் களம் இறங்கும் படை! இனி ஒரு குற்றம் நடக்காது. மனிதனின் அறிவியல் கண்டுபிடிப்புகளில் அடுத்த கட்ட பாய்ச்சலாக AI தொழில்நுட்பம் அசுர வளர்ச்சி பெற்று வருகிறது. எப்படி கம்ப்யூட்டர் மற்றும் இணைய வளர்ச்சி மனிதனின் மேம்பாட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறதோ அதேபோல் AI தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்த மனிதகுலம் தயாராகி வருகிறது. இந்தியாவிலும் AI தொழில்நுட்பத்தின் வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக அனைத்து முன்னெடுப்புகளையும் மத்திய பாஜக அரசு செய்து வருகிறது. இது தொடர்பாக பாரிஸ் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி பேசும்போது, உங்கள் மருத்துவ அறிக்கையை AI செயலியில் பதிவேற்றினால் அது உங்களுக்கு ஆரோக்கியம் குறித்து மிக எளிமையாக விளக்கம் கொடுக்கும். ஆனால் அதே AI செயலியில் இடதுகை பழக்கமுடைய ஒருவரை போன்று படம் வரையச் சொன்னால் பெரும்பாலும் வலதுகை பழக்கமுடையவரை போன்றே படம் வரையும். AI தொழில்நுட்பத்தின் ஆற்றல் அற்புதமானது. அதே நேரத்தில் இந்த தொழில்நுட்பத்தால் ஏற்படும் சவால்கள், எதிர்மறை விளைவுகள் குறித்தும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இந்தியாவில் 140 கோடி மக்களின் தரவுகளை உள்ளடக்கிய டிஜிட்டல் தளம் மிக குறைந்த செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் பொருளாதாரம், ஆட்சி நிர்வாகம், மக்களின் வாழ்க்கை முறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. தற்போது AI சார்ந்த தேசிய திட்டத்தையும் வரையறுக்க உள்ளோம். இப்போது AI தொழில்நுட்ப யுத்தத்தின் தொடக்கத்தில் இருக்கிறோம். இந்த தொழில்நுட்பத்தால் மனிதர்களை விட இயந்திரங்கள் புத்திசாலிகளாக மாறிவிடும் என்று சிலர் அஞ்சுகின்றனர். நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் திறவுகோல் நம்மிடமே இருக்கிறது. இந்த பொறுப்புணர்வு நம்மை சரியான பாதையில் வழிநடத்தும் என்று கூறினார். அதேபோல் டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய உள்துறை அமைச்சர் amitsha, சைபர் குற்றங்களை தடுக்க AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்த அரசு திட்டமிட்டு வருவதாக சொல்கிறார். அவர் இதுகுறித்து கூறும்போது, கடந்த 10 ஆண்டுகளில் டிஜிட்டல் புரட்சியை நம் நாடு கண்டிருக்கிறது. தற்போது நாட்டில் 95% கிராமங்கள் டிஜிட்டல் முறையில் இணைக்கப்பட்டிருக்கிறது. 1 லட்சம் கிராம பஞ்சாயத்துகள் வைஃபை ஹாட்ஸ்பாட் வசதிகளுடன் இருக்கிறது. நம் நாட்டின் டிஜிட்டல் உட்கட்டமைப்பு விரிவடைந்து வருகிறது. இதனால் இயற்கையாகவே சைபர் குற்றங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்திய சைபர் குற்ற ஒருங்கிணைப்பு மையத்தின் பரிந்துரைப்படி தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக 805 மொபைல் போன் செயலிகள் மற்றும் 3266 இணையதளங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் சட்டவிரோத பண பரிமாற்றங்களுக்கு பயன்படுத்தப்படும் 19 லட்சத்திற்கும் மேற்பட்ட போலி வங்கிக் கணக்குகள் கண்டறியப்பட்டு அதன் மூலம் 2038 கோடி ரூபாய் மதிப்புள்ள பரிவர்த்தனைகள் தடுக்கப்பட்டன. ரிசர்வ் வங்கி மற்றும் அனைத்து வங்கிகளுடன் ஒருங்கிணைந்து போலி வங்கிக் கணக்குகளை அடையாளம் காண AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் முயற்சிகள் நடந்து வருகிறது. இதற்காக சிறப்பு குழுவும் அமைக்கப்பட இருக்கிறது என்று கூறினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.